அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித வளத்தின் அடிப்படை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதுதான் கிடைக்கிறது. இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 5-4 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமூகத்தின் உறுதிப்பாடு, பொருளாதார பலம், அரசியல் விழிப்புணர்ச்சி அனைத்துக்கும் அடிப்படையாக அமைவது அச்சமூகத்தின் மனிதவள அபிவிருத்தியாகும். ஒரு சமூகத்தின் பலமும் உறுதியும் அதன் மனித வளத்தில் தங்கியுள்ளது. மனித வளம் என்பது ஒரு சமூகம் பெற்றுள்ள பௌதீக வளத்தை விட மிக முக்கியமானது. காரணம், ஒரு சமூகத்தின் அல்லது நாட்டின் பௌதீக வளங்கள் அழிக்கப்பட்டாலும் அதன் மனித வளத்தை விருத்தி செய்வதன் மூலம் அந்த இழப்பை ஈடு செய்து அது எழுச்சி பெறும் சாத்தியம் இருக்கின்றது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இரண்டாவது உலகப் போரின் பின்னர் ஜப்பான், அந்த நாடு கண்ட துரிதமான வளர்ச்சி. உலகப் போரில் ஜப்பானில் அத்தனை பௌதீக வளங்களும் அழிக்கப்பட்டன. ஆனால் எஞ்சியிருந்த பௌதீக மனித வளத்தை கல்வியை அடிப்படையாக கொண்டு அபிவிருத்தி செய்வதன் மூலம் அந்நாடு மிக குறுகிய காலத்தில் மிக வளர்ச்சி கண்டு இன்று தொழில்நுட்பத்துறையில் ஒரு முன்னணி நாடாக அமைந்திருக்கிறது. மனிதவள அபிவிருத்திக்கு கல்வியே அடிப்படையாக உள்ளது. கல்வியின் மூலம் ஒரு சமூகத்தின் அறிவுத்தரமும் சிந்தனை ஆற்றலும் வளர்ச்சி அடைகின்றது. அச்சமூகத்தின் தனிநபர்களில் மறைந்துள்ள புதைந்துள்ள உள்ளார்ந்த ஆற்றல்களும் திறமைகளும் வெளிப்படுத்தப்பட்டு உரிய முறையில் தொழிற்பட ஆரம்பிக்கின்றன. இதன் அடிப்படையில் அச்சமூகம் சமூக, பொருளாதார, அரசியல் துறைகளில் பலமிக்க செல்வாக்கு படைத்த சமூகமாக மாற்றமடைகிறது. இஸ்லாம் அறிவு தேடலையும் கல்வியின் முக்கியத்துவத்தையும் மிக வலியுறுத்துகின்றது.
அறிவு தேடுதலை தூண்டும், கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும், இயற்கையின் அற்புதங்களை அவதானித்து ஆராயும்படி பணிக்கக்கூடிய குர்ஆன் எண்ணற்ற திருவசனங்களும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீதுகளும் காணப்படுகின்றன. இங்கு ஒரு கருத்தை மிக வலியுறுத்துதல் மிக அவசியமானது. ஆதுமீக ஒழுக்க பண்பாட்டு பின்னணியற்ற கல்வி ஒரு சமூகத்திற்கு நன்மைக்கு பதிலாக பாதிப்புகளையே உள்ளாக்கும். எனவே மாணவர்களுடைய சன்மார்க்க கல்வி, ஆளுமை வளர்ச்சி, ஒழுக்க மாண்புகளில் முக்கிய கவனம் செலுத்துதல் இருக்க வேண்டும். உடலும் மூளையும் வளர்ச்சி அடைந்து, ஆனால் உள்ளம் கரைபிடித்து ஆதுமாக்கள் இருளடைந்த நபர்களை கல்வியின் நோக்கமாக கருதுவதில்லை. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் கல்வியின் நோக்கம் உடல், உள்ளம், ஆதுமா ஆகிய மூன்றும் வளர்ச்சி கண்ட சமநிலையான ஆளுமை படைத்தவர்களை உருவாக்குவதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனால் வலியுறுத்தப்பட்ட கடமைகளை எடுத்து நடந்து அறிவாற்றலை வளர்த்து கொண்டு சிறந்ததோர் வாழ்வு வாழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.